ஐயா, நான் நன்றிங்கிற வார்த்தையோட அது சொல்ல முடியாது. நிஜமாவே நீங்கள் சொன்ன மாதிரி நான் நீங்களாம் எங்கள் வீட்டுக்கு, ஏன்னா ஏற்கனவே நீங்கள் அங்கே சச்சங்கம் பண்ணதால நான் எனக்கு சின்ன சஞ்சலங்கள் இருந்துச்சு. ஆனால் நான் இது பேச விரும்பல. எங்கள் குடும்பமே உங்களுக்கு சரணாகதி ஐயா.
இதற்கு மேல் நான் தழுதழுத்தால் அகத்தியன் கண்ணீர் விட்டு விடுவான் நிச்சயம். <laughs> யாம் என்ன கேட்டோம் உம்மிடம் சற்சங்க நிகழ்வு நிகழ்த்துவதற்கு? அகத்தியனுக்கு சோறு வேண்டும்.
பழைய கஞ்சி இருந்தா ஊற்று, நான் உங்கள் வீட்டுக்கு வருவோம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தீங்க.
<laughs>
ஆனால் இது நான் நினச்சேப்பா இல்லைங்க. நேற்று நாங்கள் மத்தியானம் தான் வீட்டுக்கே வந்தோம். எங்கள் ஐயா வந்தார், என்னம்மா தூங்கிட்டு இருக்கிறீங்க, எப்போ எப்படி பண்ண போகிறீங்கன்ட்டு போனார். ஒரு நைட்டுக்குள்ளே எல்லாமே அகத்தியர் தாங்க ஐயா.
ம்.
கதீஷாய நம்ம
எமக்கும் வார்த்தை வரவில்லை, பதில் கூறுவதற்கு வார்த்தை எழவில்லை.
ம்.
இனி ஒரு சொல்லிக்கிறேங்க ஐயா. நான் நிஜமாவே எங்கள் வீட்டில் இருக்கிற பொண்ணுக்கிட்ட நான் சொல்லிட்டு இருந்தேன், நீங்கள் அப்படி சந்தேகமாக இருந்தால் இந்த முத்துமாரி அம்மனே பேசு, வேணா சவால் விடுங்கன்னு.
ஆ.
அது நாங்கள் எதிரே பார்க்கல, ஐயாவா சொல்கிறாங்க. நான் ஏன்னா அடிக்கடி காட்சியை சொல்லிட்டு சாட்சி சொல்லிகிட்டே இருக்கிறதே அதே ஒரு இதாக இருக்குன்ட்டு நான் எதுவுமே பேசாமே இருந்தேங்க. செங்கல்பட்டுலேயும் சரி, நம்ம சபையிலும் சரி. ஆனால் இன்றைக்கி நான் பேசியே ஆகணுங்க ஐயா. இந்த ச இல் சபைக்காக நீங்கள் மண்டிக்கிட்டும் போது எங்களுக்கு வார்த்தையே வரலைங்க ஐயா. ரொம்ப இப்போதைக்கு நாங்கள் நான் போகும்போதாவது பேசிக்கிறேங்க ஐயா.
உங்கள பத்தி நாங்க சொல்லிட்டோம். நீங்களும் சொல்லிக்கோங்க. என்ன, நீ பேசுறதுக்கு உங்களுக்கு வரமாட்டேங்கு வார்த்தைகள். இது ஒரு உயர்வான விஷயங்கள், உயர்வான நிகழ்வுகள். நீங்க வந்து படத்துல பார்த்துருப்பீய, பல பல கதைகள்ல பார்த்துருப்பீய. அ பழைய ஆளுக்கெல்லாம் படம் பார்த்துருக்காங்க. ஆதிபராசக்தி அது இதுன்னு பார்த்துருக்கிய. கோடி கோடியா வச்சுக்கிட்டு நெய்யில வார்த்த அந்த ப அந்த பலகாரங்கள வச்சுக்கிட்டு மந்திரங்கள் ஜபிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துக்கு அன்னை போகாது. என்ன, ஒருத்தன் ஒண்ணுமே தெரியாது, மந்திரம் தெரியாது, மாயம் ஒண்ணுமே தெரியாது. ஒரு மீனவனோட வீட்டுக்கு அவன் வேற ஏதோ, அதாவது ஒவ்வா நிலை உணவுன்னு கூட சொல்லுவாங்க. அந்த க அது சொல்றதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கருவாட்டு குழம்போ ஏதோ வச்சு, மீன் குழம்போ ஏதோ வச்சு அந்த ஒரு இது கதை. சுருளிராஜன் நடித்த படம்னு நினைக்க முன்னாடி வரும். அங்கே போய் அம்பாள் போய் அந்த சாப்பாடும் என்ன, ஏன்னா அங்கே சரணாகதி இருக்குது, அவங்க ஆணவம் இருக்குது. நம்ம நெய் வச்சுருக்கோம், அது வச்சுருக்கோம், துட்டு வச்சுருக்கோம், இவ்வளோ மந்திரம் போடுதோம் அப்படிங்கிற ஆணவம் இருக்கிற இடத்துல இறைவனோ இறைவியோ போக மாட்டாங்க. அது எத்த பெரிய விஷயமா இருந்தாலும் சரி. இப்போ நம்ம போகிறோமா, நம்ம போகிறோமா? நம்மளை மதிக்கிற இடத்துக்கு தானே போகிறோம். நம்மகிட்ட என்ன இருக்குது? நமக்கே இப்படி இருந்தால் கடவுள் எப்படி இருப்பார்? நம்ம போகிறோமா? நம்மளை மதிக்கிற இனப்பந்துக்கள் வீட்டுக்கு தான் நம்ம போகிறோம். கோடி கோடியாக லட்சம் வச்சுட்டு ஏலே வந்து சாப்பிட்டு போனால் நம்ம போவோமா? டேய் வந்து சாப்பிட்டு போனால் நம்ம போவோமா? போடா அங்கிட்டு அப்படின்னு நம்ம போய்கிட்டு இருப்போம். அதானே அதே அந்த அந்த நிகழ்வு தான். அப்போ நீங்கள் போவீங்களா? மதியாத வீட்டில் போய் மிதிப்பீங்களா? மதியாதார் தலைவாசல் மிதியாதேன்னு மாதிரி அதே மாதிரி நீங்கள் மதிச்சிருக்கிய எங்கள் நடு ரோட்டில் நடு ரோட்டில் தான் போட போகிறோன்னு சொன்னீங்க. நடு ரோட்டில் தான் போட போகிறோம், வீட்டில் இடம் இல்லைன்னைய. நடு ரோடு தான் கடவுளுக்குள்ள இடம். நடு ரோட்டில் தானே உட்காந்துக்கிட்டு இருக்காரு. எங்கே பார்த்தாலும் முச்சந்தியில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு விநாயகர் பெருமான். அவர் என்ன கோபுரத்துக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு இருக்காரு, அரச மரத்துக்கடியில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி அகத்திய பெருமான் என்கிட்ட என்ன சொன்னார்னா, யாருனாலும் சரி மரத்துக்கு வேப்ப மரத்துக்கு அடியிலனாலும் போய் சச்சங்கம் போடணும் அப்படிங்கிறது கட்டளை. அது சிவ கட்டளை. என்ன சிவபெருமான் எங்கே இருக்கார்? எல்லா ஆபரணங்கள் போட்டுக்கிட்டா இருக்காரு. எல்லாரும் ஒதுக்கி போட்டதாக வச்சுக்கிட்டு இருக்காரு சிவபெருமான். அதான் சிவசபை தான் இது. எல்லாரும் ஒதுக்கி போட்டது என்னது? எலும்பு துண்டு எல்லாம் ஒன்றுக்கும் ஆகாது. அதை அழிஞ்சு ஆபரணமாக போட்டுக்கிட்டு என்ன எல்லாம் ஒதுக்கி வச்ச இடம் சுடுகாடு. அங்கே தான் போய் உட்காந்துக்கிட்டார் அவர். என்ன அங்கே தான் நிம்மதியாக இருக்கும், ஒரு வயலும் வரமாட்டான்னு அங்கே போய் உட்காந்துக்கிட்டாரு. மனுஷ ப தொந்தரவே இல்லாத சுடுகாட்டை கண்டா எல்லாரும் பயப்படுவான். மரண மரணத்தை கண்டு பயப்படுற இடத்துல மரணமே அவராக உட்காந்துக்கிட்டாரு. அந்த நிலை தான் இங்கே நிலவுது. சிவசபையிலையும் அதுதான். எல்லாத்தையும் பார்த்தாச்சு, உணர்ந்தாச்சு, கேட்டாச்சு, எல்லாமே செஞ்சாச்சு. யார்? அகத்திய பெருமான்னு செஞ்சுருக்காரு. அதே மாதிரி எங்களையும் பார்க்க வச்சுட்டாரு. உதிச்ச நாளில் இருந்து ஏற்ற இறக்கங்கள், ஏற்ற தாழ்வுகள், புகழ்ச்சிகள், இகழ்ச்சிகள், வாழும்போது புகழது, தாழும்போது இகழது, தோற்றத்தை கண்டு இகழது புகழது, அது எல்லா விஷயங்களையும் பார்த்து மனைவி மக்கள் எந்த எந்த நிலைகளில் உறவு முறைகள் எப்படி எப்படி மாறும், வாழுகின்ற போது எப்படி மாறும், தாழ்கின்ற போது எப்படி மாறும், இருக்கின்ற போது இல்லாத போது, எல்லா நிலைகளும் ஒவ்வொரு உறவு நிலைகளுக்கும் ஒவ்வொரு நிலைகளில் எப்படி எப்படி அது கைவிரிக்கும் அப்படிங்கிற விஷயங்களையெல்லாம் எங்களை உணர வச்சுட்டாரு. நீ எல்லாம் கஷ்டம், அதுக்கு தான் கஷ்டம் வரையில எல்லாம் உணர்ந்துருவாங்கன்னு சொல்லுது. கஷ்டம் வரையில எல்லாரும் உணர்ந்தாங்க. சிவசபையில் சிவசபைக்கு வந்த உடனே முதல்ல பாடம் தான் நடக்கும். நீங்கள் இல்லை, வர்றவங்க எல்லாருக்குமே பாடம். அவங்கவுங்க தகுதியை வச்சு பாடம், அவங்கவங்க சரணாகதி அடையக்கூடிய நிலையை வச்சு பாடம், வேற்றுமை எல்லாம் அப்பட்டமாக காமிச்சு கொடுப்பாங்க சித்தர்கள். இவன் இப்படி, இவன் இப்படி, இவன் இப்படி, இவன் இப்படி, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி மாமன் மச்சான் பொண்டாட்டி பிள்ளைய எல்லா விஷயங்களையும் காமிச்சு கொடுப்பாங்க. அரசியல் இருந்தால் அரசியலோட தலைமை நிலைமை, தொண்டனும் அரசியல் தலைவனாக இருந்தால் தொண்டர்களோட நிலைமை, எல்லா விஷயங்களையும் அப்பட்டமாக கண்ணாடி மாதிரி காமிச்சு கொடுக்கும் சித்த சபை. சித்தர்கள் வேலையே அதான். எதுக்குன்னா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கோடா, எல்லாம் மாயை சாயை, ஒன்றுமே உண்மை கிடையாது.
உன்னை தவிர உண்மை கிடையாது, நீயும் கூட உண்மை கிடையாது, நான் தான் அப்படின்னு சொல்கிறத இடம் தான் சிவசபை. நான் தான் யார்? இறைவன் தான். இறைவன் என்ன ஒன்றுமே இல்லாத ஜீரோக்குள்ளே உட்காந்துருக்காரு. அப்படி தான் அகத்தியரும் அங்கே உட்காந்துருக்காரு. அப்போ நீங்கள் கூப்பிட்டா வராமல் எப்படி இருப்பார்? நீங்கள் ஒன்றுமே இல்லைன்னு உணர்ந்துட்டீங்க, எல்லாம் சிவசபை தான் அப்படின்ட்டிய. எங்களுக்கு ஒன்றுமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டிய, ஒத்தடியில் சொல்லிட்டிய. அதுக்காண்டி சொந்தக்காரங்க யாரும் கோவிச்சுக்கிடாதாங்க. ஏன்னா அந்த அதை ஓரளவுக்கு மேலே உறவினர்கள் வந்து ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு இக்கட்டு இடைஞ்சல், நீயே போய் ஏன் மாட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. அது விதி கர்மா போய் மாட்ட வச்சிரும். அப்போ வந்து யாரும் அண்ணன் தம்பி யாராக இருந்தாலும் முடிஞ்ச மட்டும் செய்வாங்க. அதுக்கு மேலே இவ செய்யாத வேண்டாத வேலை பண்ணி மாட்டிக்கிட்டான்னு சந்தர்ப்பத்தை பயங்காட்டி நழுவத்தான் பார்ப்பாங்க. ஆனால் இறைவன் நழுவ மாட்டான். இறைவன் வந்து நழுவவே மாட்டார். ஏன்னா நம்மளோட உயிர் அது அப்படின்னு, இறைவனோட உயிர், நம்மளாம் இறைவனோட உயிர், இறைவன் நம்மளுக்குள்ளே கலந்துருக்காரு. அப்போ இங்கே கடை தேற்றணும் இவளை. அப்போ வந்து இதெல்லாம் காமிச்சு சரி ரைட்டு வா அப்படின்னு நீங்கள் கடை தேறி வந்து அமர்ந்த இடம்தான் சிவதலம், சிவமகாதலம், அகத்தியர் அமர்ந்த தலம், பிரபஞ்ச மகா அகத்திய வாலை தித்த தலம். அங்கே வந்து நீங்கள் வேண்டினதுக்காண்டி இந்த இடத்துக்கு அகத்திய பெருமான் தேடி வந்துட்டார். அடிபணிவு சரணாகதிக்கு நீங்கள் வருவாங்களா மாட்டேலா, வருவாங்களா மாட்டேலா அப்படி எல்லா இடத்துக்கும் நாங்கள் வாங்க வாரம் வாரம்னு சொன்னால் ஒருத்தனும் ரெடி பண்ண மாட்டாங்க. இல் சபையில் போடுங்க கூட்டத்தைன்னா வச்சிருக்கிறவங்கெல்லாம் இது அதுக்கு வேணும், அது அதுக்கு வேணும் மறைச்சி வச்சுக்கிடுவாங்க. இன்னும் அது வேணும், பிளாட் வாங்கணும், அது வேணும், இது வேணும், இவங்க வந்தால் ஒரு லட்சத்தை காலி பண்ணி போடுவாங்க அப்படின்னு ஒரு அச்ச உணர்வு இருக்கும். இவங்க வந்தால் சும்மா இருக்க மாட்டாங்க, நாலு சீடரை காமிப்பேன்பாங்க, அங்கே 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 சொல்லு இங்கே சொல்லு சீடரை கூட்டுவான்னு சொல்லுவாங்கன்ட்டு கொஞ்சம் அச்சப்பட்டு சலனப்பட்டு சந்தேகப்பட்டு சீடர்கள் சொல்ல மாட்டாங்க. சிவசபை சீடர்கள்லாம் வாங்க வாங்கன்னு கூட்டுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் மாற்று வேற்று நிலைகளில் உள்ளவங்களாம் அப்படி சொல்லுவாங்க. நீங்கள் எல்லாம் நம்ம வீட்டுக்கு வருவாளா மாட்டாளான்னு நினச்சிய இடத்துக்கு தான் கடவுள் கட்டாயம் வருவார். இது நடு ரோட்டில் வந்து மண்டி ஓட வச்சிய நீங்கள், அது பெரிய விஷயம். அதனால் உங்களுக்கு எல்லாரும் நாங்கள் மண்டி போட்டு வணங்கிக்கிட்டோம். இது ஏற்ற இறக்கன்னு சும்மா வாய் வழியில் அங்கிட்டு இங்கிட்டு பேசிட்டு அரசியல் கட்சி கிடையாது இது, ஓட்டு வாங்காத ஓட்டு வங்கி கிடையாது இது. நீங்கள்லாம் உண்மையான ஆளுக்களை இங்கேயும் அதான் தேடுதல். சிவபெருமான் வந்து தொண்டர்களை தேடுதார். அரசியல்வாதிகள் தேடுற தொண்டர்கள் வேற, இங்கே சிவபெருமானும் முருகப்பெருமானும் பரந்தாமனும் அகத்தியரும் சேர தொண்டர்கள் வேற. அவங்க வந்து அப்பழுக்கற்றவங்களாக இருக்கணும். முழு சரணாகதின்னா நான் இல்லை, என்னால் ஒன்றும் இல்லை, எல்லாம் அவன் செஞ்சது, பூர்வ ஜென்மத்தில் செஞ்ச நல்லது கெட்டதோட விளைவாக நான் வந்து பிறந்தேன் அப்படின்னு எல்லாம் பிரபஞ்சம் கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு எவன் ஒருத்தன் உணர்ந்துட்டானோ அவன் சிவசபை சீடர், அவங்க சிவசபை சீடர்கள். அந்த வரிசையில் நீங்கள் முதன்மையாக நிற்கிய அகத்தியரோட திருவடியில். ஏன்னா ஏன்னா உங்கள்கிட்ட அனைத்தும் இல்லை, எதுவுமே இல்லாத போது இறைவனை கப்புன்னு பிடிச்சிக்கிட்டே, அப்போ இறைவன் உங்களை கப்புன்னு பிடிச்சிக்கிட்டாங்க. அதே மாதிரி இருக்கையிலே உணர்ந்துடணும். இருக்கையில் செல்வம் இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்க இருந்தாலும் சரி, உறவினர்கள் இருந்தாலும் சரி, நண்பர்கள் இருந்தாலும் சரி, நமக்கு எல்லா வசதிகளும் இருந்தாலும் சரி, அது மாயை அப்படின்னு உணர்ந்தவன் தான் ஞானி.
அதை வந்து மாயை, இது வந்து இப்போ இருக்கும், நாளைக்கு வயசான காலத்தில் இப்படி மாறிடும். நம்ம எவ்வளோதான் சம்பாத்தியம் பண்ணி வச்சாலும் கட்டில் கிடக்கல, மனைவி கூட பிள்ளைகள் கூட உறவினர்கள் கூட அப்படின்னு ஒரு நிலையை உணர்ந்துட்டா நல்லா இருக்கலே உணர்ந்துடணும். அப்போ இறைவன் வந்து விட மாட்டான். இறைவன் வந்து இடுகாட்டு சுடுகாடு அங்கேயும் தாண்டி மேலோகம் அதையும் தாண்டி திருப்பி எல்லா விஷயங்களையும் இறைவன் கூடயே தான் இருக்கான். ஏன்னா இறைவன் நமக்குள்ளே இருக்கு, எங்கே போவார் அவர்? போகிறதுக்கு வழியே இல்லை. நம்மளாக தேடிக்கிட்ட விஷயங்களை ஊற்றுட்டோன்னா இறைவன் ஆயிடலாம் நம்ம. அந்த விஷயம் தான் சிவசபை சொல்லி கொடுத்துருக்கு. அங்கே வந்து நீங்கள் இறை நிலையில் இருந்து வணங்குனதுனால உங்களுக்கு இறை காட்சிகள் கிடச்சிருக்கு. இறைவனே உங்கள் வீட்டுக்கு வந்து வணங்கி நிற்கக்கூடிய அற்புதமான விஷயம் எங்களுக்கும் மகிழ்ச்சியாக இருக்குது. நாங்கள் வந்து சித்தர்களோட சீடர்கள் வந்து எங்களுக்கு உள்ளுக்குள்ளே அப்படி தான் இருக்கும். இல்லாத இடத்துக்கு போகணும், இல்லாதவங்கள பார்க்கணும், நம்ம இருக்கிறவங்க வீட்டுக்கு போகணும்னு தான் நினப்பு இருக்கும். அதனால் யார் வீட்டுக்கும் நாங்கள் போகலை. முதல்ல ஒதுக்கி வச்சுட்டாரு அகத்தியர் பெருமானு. முப் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட வருஷங்களாக சொல்லிட்டோம்டா, எங்கேயும் போனது கிடையாது. எத்த பெரிய ஃபங்க்ஷன்னா எத்த பெரிய விஷயங்கள்னாலும் சரி போனது கிடையாது. பேர் போட்டாலும் போனது கிடையாது. பத்திரிக்கையில் பேர் போடுறதுக்கும் அனுமதியும் கிடையாது. அது ஒரே ஒரு வந்து இவர் வீட்டுக்கு மட்டும்தான் சித்தர்கள் போயிருக்காங்க, பேர் போட்டு போயிருக்காங்க. ஏன்னா அவர் மரியாதை சரணடைஞ்சு நம்புனதுனால, ஒரு மனுஷனை கடவுளாக நினச்சதுனால, ஒரு மனுஷனை இறைவனை நினச்சதுனால, மனுஷனை ஆசானாக நினச்சதுனால அந்த தன்மைக்காக அவங்க இறங்கி போன இடம் அது. அதுக்கடுத்து வந்து சீடர்களோட இல்லங்கள் தான் சிவசபையோட தலங்கள். வேறு எங்கேயும் மரியாதை இல்லாத இடத்துக்கு இறைவன் போக மாட்டாங்க. நீங்கள் மரியாதை கொடுத்தே வந்துட்டாங்க. அதே மாதிரி எல்லாரும் மரியாதை கொடுக்கல, எல்லாரும் வீட்டில் போய் சச்சங்கம் போட முடியாது. ஏன்னா அவங்க அவங்களுக்கு அவங்களோட ஆம்பளைகளாக இருந்தால் பொம்பளைகளோட தொல்லைகள் இருக்கும், பொம்பளைகளாக இருந்தால் ஆம்பளைகளோட கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அது இதுக்கு நமக்கு வேண்டாத வேலை அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே தளம் அமைக்கல எல்லாரோட வீட்டுக்கும் இறைவன் வந்த மாதிரி தான். இப்போ இந்த வீட்டுக்கு மட்டும் வரல, இங்கே எத்தனை அன்னையர்கள் உட்காந்து அமைதியாக பார்த்து வணங்கி நின்று நல்லா சந்தோஷப்பட்டைகளோ அவங்க வீட்டில் ஃபுல்லாக இறைவன் என்னை கால் வச்சுட்டாங்க. அம்பாள் கால் வச்சிருச்சு. இன்னும் சொல்லப்போனால் உங்கள் இதில் சொல்லப்போனால் உங்கள் முத்துமாரி வந்து இன்னும் பேசையில் இன்னும் என்ன பேச போகுதுன்னு எங்களுக்கு தெரியாது. அது உங்களுக்கு தான் தெரியும். அது எதுக்குன்னா உங்களுக்கு நாங்கள் உங்களோட தோற்றங்கள், உங்களோட அந்த அடிபணிவு சரணாகதி நிலைகள் எல்லாமே இருந்து உங்களுக்கு செய்யணும், அந்த அம்பாளை கூப்பிடணும் அப்படிங்கிறது எங்களுக்கு அந்த அவங்க என்ன என்ன நிலைகள் எனக்குள்ளே எதிரொலிச்சது உங்கள் தோற்றங்களை பார்த்து. அது அகத்திய பெருமா பெருமானுக்குள்ளேயும் கட்டாயம் அவர் இன்னும் மறுத்து சொல்ல மாட்டார். ஏன்னா அதுக்குண்டான விஷயங்கள்லாம் செய்வோம். அதுக்கு அதுக்கு முன்பாக என்னது என்னது வரணுமோ.
சரி சரி சரி, அது இருக்கட்டும்.
நீங்கள் இது பேசிகிட்டு இருக்கீங்க. இந்த அந்த பதிவு ரெண்டு இந்த ரெண்டு ரெண்டாவது
சரி சரி, அது இருக்கட்டும். அது அப்லோட் ஆகிக்கிட்டே இருக்கா இது?
அப்லோட் ஆகலை, அப்லோட்னு ஆகலை.
ஆ ம்
அவங்களே உணர்த்தி தான் இது பண்ணியிருக்காங்க, அனுப்பி விட்ருக்காப்புல.
சரி.
பட் யாருமே பேசவும் இல்லை, எதுவுமே சொல்லலை, அப்லோட் எதுவுமே ஆகலை.
ம் சரி சரி, ரைட்டு. சரி, நான் பார்த்துக்கிறேன். சரி, நீங்கள் ஆன்மீக கேள்விகள் இருந்தால் கேளுங்க யாரும்.
மக்கள் பூரா கோயில்.